அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எல்லா நலமும் பெற வேண்டி இறைவனை வேண்டிக் கொண்டு குருவினுடைய ஆசீர்வாதத்தோடு இந்த ஜாதக பதிவை பார்ப்போம். இது ஒரு பெண் ஜாதகம். இருபத்தி நாலு வயசு பதினோரு மாசம் இருபத்தி மூணு நாள் அப்படிங்கிறது ஜாதகம் சம்பந்தப்பட்ட கணிதம். இதுல இவங்க பிறக்கும் போது ஜென்ம லக்கணம் அப்படிங்கிறது ஜாதகத்துக்கு கடக லக்கணம் இருந்திருக்கு. நம்ம இந்த தோச சாமிய கணக்கு எல்லாமே ஜென்ம லக்கணத்துக்கு தான் எடுக்கிறோம், ஏழு லக்கணத்துக்கு கிடையாது. சரி, இப்ப ஏற்கனவே நம்ம இதுக்கு முந்தின முன்னாடி உள்ள வீடியோவுல ஆணோட தோஷத்தினுடைய அளவு எவ்வளவு இருக்கு அப்படிங்கிற கணிதத்தை எடுக்கும் போது அதுல முப்பத்தி ஏழு புள்ளி அஞ்சு அப்படிங்கிற கணிதம் நம்ம ஜாதகப்படி வந்திருந்தது. சரி, இப்ப பெண்ணோட தோஷத்துக்கு உண்டான அளவை இந்த ஜாதக ரீதியாக பார்ப்போம். இப்ப ஜாதக ரீதியாக இருபத்தி நாலு வயசு பதினோரு மாசம் இருபத்தி மூணு நாள். ஏற்கனவே ஆணோட ஜாதகத்துக்கு பொருத்தம் பொருத்த சம்பந்தமான தோச சாமியம் எவ்வளவு இருக்குன்னு பார்த்துட்டோம், அது முப்பத்தி ஏழு புள்ளி அஞ்சு. இப்ப பெண்ணோட ஜாதகத்தினுடைய அளவை நம்ம பார்க்கிறோம். இப்ப லக்கணத்துல யார் இருக்கா? இது லக்கணத்துக்கு முதல்ல கணிதம் எடுக்கிறோம். லக்கணத்துக்கு எவ்வளவு? ராகு பகவான் ஒண்ணுல இருக்கும்போது ஒரு மார்க், அப்ப மூணு மார்க். ரெண்டுல யாரும் இல்ல, ஜீரோ. ரெண்டு மூணு நாலுல செவ்வாய் இருக்கிறார். நாலுல செவ்வாய் இருந்தா செவ்வாய்க்கு நாலு மார்க், அப்ப முன்னான்கு பன்னெண்டு. சரி, அப்ப ஏழுல கேது இருக்கு, நம்ம அதுல கணக்குல எடுக்கல, ஜீரோ. எட்டுல யாரும் இல்ல, பன்னெண்டுல யாரும் இல்ல. அப்ப ஜாதக ரீதியா பன்னெண்டு மூணு பதினஞ்சு அப்படிங்கறத இந்த ஜாதகத்தோட லக்கணத்துக்கு ஏற்படக்கூடிய தோஷம். அப்ப இத பதினஞ்சுன்னு வச்சுக்கிறோம். சரிங்களா? பதினஞ்சுன்னு வச்சுக்கிறோம். இனி அடுத்தது சந்திரனுக்கு எடுப்போம். இந்த ஜாதகத்துல சந்திரனுக்கு எவ்வளவு வருது அப்படிங்கிற கணிதத்தை இந்த ஜாதக ரீதியாக எடுத்து பார்ப்போம், எவ்வளவு வருதுன்னு பார்ப்போம். சரி, இப்ப இது லக்கணத்துக்கு எடுத்துட்டோம். இது வந்து சந்திர லக்கணத்துக்கு, சந்திரன் அப்படிங்கிற அமைப்புடையவங்களுக்கு பார்க்கிறோம். சரி, இப்ப ஜாதக ரீதியா சந்திரன் வந்து இங்க இருக்கிறார். சந்திரன் இங்க இருக்கிறார். சந்திரனுக்கு ஒண்ணுல யாரும் கிடையாது, ஜீரோ. இங்க ரெண்டுல யார் இருக்கா? ராகு இருக்காங்க. ராகுக்கு ஒரு மார்க், அப்ப மூணு ஒண்ணு மூணு, ஒண்ணு ரெண்டு மூணு நாலுல ஒண்ணு இல்ல, ஏழுல கேது இருக்கு, நம்ம எடுத்துக்கல. எட்டுல ஒண்ணு கிடையாது. இந்த சந்திரனுக்கு பன்னெண்டுல சூரியன் இருக்கு. அப்ப நாலுல யாரும் இல்ல, ஏழுல யாரும் இல்ல, எட்டுல ஆறு யாரும் இல்ல, பன்னெண்டுல சூரியன் மட்டும் இருக்கிறாரு. சூரியனுக்கு ரெண்டு மார்க், அப்ப ரெண்டு மார்க், அப்ப மூணு ரெண்டு அஞ்சு அப்படிங்கிறது இந்த சுக்கிரன் சந்திரனுக்கு ஏற்படக்கூடிய தோஷ அளவு. அப்ப இந்த ஐந்த ரெண்டால வகுத்தோம்னா ரெண்டு புள்ளி அஞ்சு அப்படின்னு வரும். சரிங்களா? இப்ப இயற்கையா லக்கணத்துக்கு பதினஞ்சு வந்திருக்கு, அதை அப்படியே போட்டுக்கிட்டோம். சந்திரனுக்கு வரக்கூடிய கணிதத்தை மூணு ரெண்டு அஞ்சு தான் வருது. அஞ்ச ரெண்டால டிவைட் பண்றோம், ரெண்டரை வருது, ரெண்டு புள்ளி அஞ்சு வருது. சரி, இப்போ ஆஹ் சுக்கிரனுக்கு பார்த்தலாம். சுக்கிரனுக்கு எவ்வளவு இருக்கு அப்படிங்கிறத பார்த்தலாம். இந்த கணிதத்துல இந்த சுக்கிரனுக்கு எவ்வளவு இருக்குன்னு பார்த்துட்டோம்னா மொத்த தோஷத்தினுடைய அளவு எவ்வளவு இருக்குன்னு நம்ம பார்த்துடலாம். இப்ப சுக்கிரன், இந்த சுக்கிரனுடைய வீட்டுல யார் இருக்கா? சுக்கிரனோட சேர்ந்து யார் இருக்கா? ராகு இருக்கார். ஒன்னாம் பாவத்துல ராகுக்கு ஒரு மார்க், அப்ப மூணு. நாலுல ரெண்டுல யாரும் இல்ல. நாலுல யார் இருக்கா? செவ்வாய் இருக்கா. செவ்வாய்க்கு நாலு, அப்ப முன்னாங்கு பன்னெண்டு. அப்ப ஏழுல யாரும் கிடையாது, எட்டுல யாரும் கிடையாது, பன்னெண்டுல சுப கிரகங்கள் தான் இருக்கு, அதனால பன்னெண்டுலயும் யாரும் இல்லை. சரி, அப்ப பன்னெண்டு மூணு பதினஞ்சு. சரிங்களா? பதினஞ்சு. இந்த பதினஞ்ச நாலால வகுக்கிறோம் வகுக்கிறோம். அப்ப நாலால வகுத்தா மூணு புள்ளி ஏழு அஞ்சு அப்படின்னு வரும். அப்ப மூணு புள்ளி ஏழு அஞ்சுன்னு வருது. அப்ப இதனுடைய மொத்த கூட்டுத்தொகை எவ்வளவு? ஜாதகப்படி அஞ்சு ஏழு அஞ்சு பன்னெண்டு, மிச்சம் ஒண்ணு, நாலு நாலு ரெண்டு ஆறு அஞ்சு பதினொன்னு, மிச்சம் ஒண்ணு ரெண்டு, இருபத்தொன்னு புள்ளி இருபத்தஞ்சு அப்படிங்கிறத இந்த பெண்ணோட ஜாதகத்தினுடைய தோஷத்தினுடைய அளவு. அப்ப இந்த ஜாதகருக்கு ஏற்கனவே ஆணோட ஜாதகம் முப்பத்தி ஏழு புள்ளி அஞ்சு இருக்குது. பெண்ணோட ஜாதகத்தோட தோஷத்தின் அளவு இருபத்தி ஒண்ணு புள்ளி எத்தனை மூணுன்னு எடுத்துக்கலாம். இருபத்தி ஒண்ணு புள்ளி ரெண்டுங்கிறத அஞ்சு இருக்கிறதுனால அது மூணு ஆக்கிக்கிறோம். அப்ப ஜாதகப்படி எவ்வளவு வித்தியாசம் இருக்கு? மூணு ரெண்டு அஞ்சு, ஆறு ஒண்ணு ஏழு, மூணு ஒண்ணு மூணு. அப்ப பதினாறு புள்ளி ரெண்டு அப்படிங்கிறதா இந்த ஜாதகத்துக்கும் ஆணுடைய ஜாதகத்துக்கும் இந்த பெண்ணுடைய ஜாதகத்துக்கும் தோஷத்தினுடைய அளவீடு. அப்ப இந்த பதினாறு புள்ளி ரெண்டுங்கிறது ஜாதகப்படி இருவருக்கும் இருபதுக்குள்ள இருக்கணும். இந்த தோஷத்தினுடைய வித்தியாசம் எவ்வளவுக்குள்ள இருக்கணும்? இருபதுக்குள்ள இருக்கணும். அதுல ஆணோட ஜாதகம் மட்டும் அதிகமா இருந்து பெண்ணோட ஜாதகம் அதை விட குறைவா இருந்து இந்த இருபதுக்குள்ள இந்த பதினாறு புள்ளி ரெண்டு தானே இருக்கு. அப்ப இருபதுக்கு இருபதுக்குள்ள இருக்கிறதுனால இந்த ஜாதகம் தோச சாமிய பொருத்தம் உண்டு அப்படின்னு எடுத்துக்கலாம். சரி, அப்ப இந்த ஜாதகப்படி ஏற்கனவே ஆண் தோஷத்தை பார்த்தாச்சு, பெண் தோஷத்தை பார்த்து. ஏன் இந்த தோச சாமியம் நம்ம பார்க்கிறோம் அப்படின்னா, ஆஹ் வரக்கூடிய காலங்கள்ல தசாபுத்தி நடக்கக்கூடிய காலகட்டத்துல கிரகத்தினுடைய வாழ்க்கை சக்கரத்தில் ஏற்படக்கூடிய அந்த கிரகத்தினுடைய மாற்றங்கள்ல காலகட்டங்கள் போராட்டமான காலகட்டங்கள் வரும்போதோ நல்ல யோகமான காலகட்டங்கள் வரும்போதோ இந்த தோஷத்தினுடைய அளவீடு மூலியமாக ஏதாவது பாதிப்பு வந்துடக்கூடாதுல்ல, அந்த பாதிப்போட கணிதம் நமக்கு கரெக்டா இருக்கா அப்படிங்கிறத இந்த ஆணுக்கும் பெண்ணுக்கும் இருக்கக்கூடிய தோஷத்தினுடைய அளவீடை நம்ம கணிக்கிறோம். அப்ப கணவன் மனைவி ரெண்டு பேருடைய பொருத்தம் பார்க்கக்கூடிய காலகட்டத்துல இந்த தோச சாம்யம் அப்படிங்கிறது மிக மிக முக்கியம். இது ஒரு பார்ட், இது ஒரு பகுதி. இதை தாண்டி நிறைய விஷயங்கள் இருக்கு. அப்ப இந்த இது முக்கியமான கணிதம். இந்த கணிதத்தை ஒவ்வொருவரும் போட்டு தெரிந்து கொள்ள வேண்டும். அப்ப ஆணோட ஜாதகம் முப்பத்தி ஏழு புள்ளி அஞ்சுன்னா பெண் தோஷத்தினுடைய அளவு இருபத்தி ஒண்ணு புள்ளி மூணு. இது அளவு கரெக்ட் அப்படின்னு அர்த்தம். ஏன்னா ஆணோட தோஷம் வந்து அதிகமா இருந்து பெண்ணோட ஜாதகம் குறைவா இருக்கணும், அதான் கரெக்ட். இதுவே பெண்ணோட தோஷத்தினுடைய அளவு அதிகமா இருந்து ஆணோட தோஷத்தின் அளவு குறைவா இருந்துச்சுன்னா அந்த ஜாதகத்தை சேர்ப்பது கடினம், சேர்க்க கூடாது. அது ஒரு காரணம். சரி, அப்ப இந்த இருபதுக்கு மேல இருந்தா என்ன பண்ணலாம்? இந்த ரெண்டு பேருக்கும் வித்தியாசனுடைய அளவு இருபதுக்கு மேல இருக்கா அப்படின்னா இருக்கக்கூடாது. அப்படி இருந்துச்சுன்னா அந்த ஜாதகத்தை இணைப்பது அவ்வளவு நல்லது கிடையாது. முக்கியமா இருபதுக்கு மேல இந்த வித்தியாசம் இருபதுக்கு மேல இருக்கக்கூடாது. பெண்ணோட தோஷத்தினுடைய அளவும் அதிகமாக ஆணை விட பெண்ணோட தோஷம் அதிகமாக இருந்தால் இந்த ஜாதகத்தை சேர்க்கக்கூடாது அப்படிங்கிறது ஜாதக ரீதியாக உண்மையான விஷயம். சரி, இப்ப நம்ம லக்னத்துக்கு பார்த்துட்டோம், சந்திரனுக்கு பார்த்துட்டோம், சுக்கிரனுக்கு பார்த்துட்டோம். தோஷத்தினுடைய அளவும் ஆணுடைய தோஷத்திலிருந்து பெண்ணோட தோஷம் சமமான நிலையில் இருக்கிறதுனால இந்த ஜாதகருக்கு அந்த ஜாதகருக்கு இந்த பெண்ணை திருமணம் செய்யலாம் அப்படிங்கிறதுக்கு இந்த தோச சாமி கணிதம் ஒரு வகையில அது மார்க் கரெக்ட், நல்லா இருக்கு. அந்த தோச சாமிய கணிதம் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிடலாம். இப்ப ஜாதகத்துக்கு வருவோம். இப்ப இப்ப பிறந்த போது லக்னம் ஜென்ம லக்னம். இப்ப இருபத்தி நாலு வயசு பதினோரு மாசம் இருபத்தி மூணு நாளுங்கிற போது ஜாதக ரீதியாக என்ன லக்கணம் போகுது? ஏழ்பு லக்கணம், கன்னி லக்கணம். இந்த கன்னி லக்கணத்துல அஸ்த நட்சத்திரம் நாலாம் பாதம் ஜாதக ரீதியாக இப்ப நடந்துகிட்டு இருக்கு. சரி, இப்ப லக்னாதிபதி யாரு? லக்னாதிபதி புதன் பத்தாம் பாவத்துல இருக்கிறார். அஸ்த நட்சத்திரத்துக்கு உண்டான சந்திரனும் ஜாதகப்படி பதினொன்னாம் இடத்துக்கு அதிபதியாகி அவருக்கு பன்னெண்டுல இந்த பத்தாம் இடம் அழுத்தம் அப்படிங்கிற ஸ்தானத்துல இந்த லக்னாதிபதியும் நட்சத்திராதிபதியும் உட்கார்ந்து இருக்காங்க. ஆனா ரெண்டு பேரும் ஒரே இடத்துல இருக்காங்க.
அப்ப ஒண்ணு நாலு ஏழு பத்துல லக்னாதிபதியும் நட்சத்திராதிபதியும் நல்ல இடத்துல போகும்போது ஜாதகருக்கு மிச விஷயங்கள் நடக்கக்கூடிய விஷயங்கள் ஒரு முழுமை இருக்கக்கூடியதா இருக்கும். சரி, அப்படின்னா இந்த லக்கணத்துக்கு கல்யாணத்தை பத்தி தான் நம்ம பாக்குறோம். இந்த லக்கணத்துக்கு ஏழாம் இடம், லக்னாதிபதி அழுத்தத்துல தான் இருக்கிறார், நட்சத்திராதிபதி அங்கேதான் இருக்கிறார். ஏழாம் இடத்துக்கு யாரு? குரு பகவான். இந்த ஏழாம் இடத்துக்கு ரெண்டாம் இடத்துல, இந்த ஏழாம் இடத்துக்கு ரெண்டாம் இடத்துலையும் இந்த ஏழாம் இந்த லக்கணத்துக்கு எட்டாம் இடத்துலையும் இருந்து ஆறாம் அதிபதியோட கூடி நிற்கும் போது ஜாதகருக்கு கலஸ்தரத்தை ஏற்படுத்துமா? போராட்டத்தை கொடுக்கும். இந்த காலகட்டத்துல அந்த போராட்டம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைகிறதுனால இந்த காலகட்டம் இந்த ஜாதகருக்கு கல்யாணம் நடத்த முடியுமா? நடத்த முடியாது. சரி, இப்ப இந்த அஸ்த நட்சத்திரம் நாலாம் பாதம் எங்க தொடுது? இங்க வந்துரும். நவாம்ச புள்ளி இங்க வரும். அப்ப ஜென்ம லக்னத்தை தொடுதா? அப்ப அந்த காலகட்டத்துல கல்யாணம் செய்யலாமா? செய்யலாம். ஆனா ஏழாம் அதிபதிங்கிற கிரகம் எங்க இருக்கு? இந்த லக்னாதிபதிக்கு எட்டுல. இது ஏழாம் இடங்கிறது கணவர் அப்படின்னு சொல்றோம். இது பெண்ணோட ஜாதகம், இது கணவருடைய ஜாதகம். இந்த கணவருக்கு இரண்டாம் இடம் அப்படிங்கிறது கணவருடைய குடும்பம், கணவருடைய குடும்பம். அப்ப கணவருடைய குடும்பம் சம்பந்தமான வகையிலிருந்து இந்த பெண்ணுக்கு பிரச்சனை வரக்கூடிய காலகட்டமாக அமையும். சரி, இந்த குடும்பம் யாரு? நாலு ஏழுக்கு அதிபதி, நாலு ஏழுக்கு அதிபதி. அப்ப யார் மூலியமாக பிரச்சனை வருது? இந்த பெண்ணுக்கு நாலாம் இடம் அப்படிங்கிறது தாய் அப்படிங்கிற கிரகம் எங்க போயிருக்கு? எட்டாம் இடத்துல இருக்கு. அப்ப பெண்ணோட தாய் அப்படிங்கிற கிரகம் இந்த ஜாதகருடைய குடும்பத்துக்கு ஒத்து போகாம இருக்கும். சரி, இந்த லக்கணத்துக்கு இது இது ஒரு விதம். அப்ப ஜாதக ரீதியாக இந்த குருபகவான் இருக்கக்கூடிய காலகட்டமா இருக்கிறதுனால இந்த பையனுடைய குடும்ப சம்பந்தமான விஷயங்கள்ல ஜாதகர் எங்க இருக்கிறார்? குருபகவான் அங்கே இருக்கும்போது ஜாதகரே வரன் சம்பந்தமான விஷயங்களையும் எதிர்பார்ப்பு மூலியமாகவும் அதிகமான எதிர்பார்ப்பையும் ஜாதகர் எதிர்பார்க்கக்கூடிய காலகட்டமாக உருவாகும். அதே மாதிரி இந்த ஏழு லக்னத்துக்கு யாரு? இது கணவருடைய ஜாதகம். இந்த கணவருக்கு இந்த ஜாதகத்துக்கு ஏழு எட்டு ஒன்பது பத்தாம் இடம் அப்படிங்கிற கிரகமா இருக்கக்கூடிய குருபகவானா இருக்கிறார். அதே மாதிரி பதினொன்னு பன்னெண்டு கூடிய குருபகவானாவும் இருக்கிறார். அப்படின்னா இந்த பதினொன்னாம் இடங்கிறது இந்த கணவருக்கு அண்ணன் அக்கா அப்படிங்கிற கிரகம் சனி பகவான். அப்ப சனி பகவான் எங்க இருக்கிறார்? அவருடைய குடும்பஸ்தானத்துல எதிர்பார்ப்புல உட்கார்ந்துருக்காங்க. என்னுடைய தம்பிக்கு ஒரு ஸ்டேட்டஸ் உள்ள பொண்ணு வேணும், ஒரு அதிகாரம் உள்ள ஒரு பொண்ணு வேணும், இல்ல பணம் காசு நிறைய வேணும், தங்கம் எனக்கு அதிக அதிகமா வேணும், இந்த மாதிரி எண்ணங்களோட இந்த மூத்த சகோதர சகோதரிகள் பேசுவாங்க. அப்ப இந்த கிரகத்தினுடைய அமைப்புப்படி இப்படி பேசக்கூடிய எதிர்பார்ப்புகளை அந்த கணவனுடைய ஜாதகத்தினுடைய குடும்ப அம்சங்கள் குறைத்துக் கொண்டார்களானால் இந்த பெண்ணை திருமணம் செய்யலாம். சரி, இந்த பெண்ணுக்கு ஏற்கனவே எப்படி இருக்கு? இந்த ஏழாம் அதிபதி எட்டுல இருக்கனால என்ன ஆகும்? கலசரத்தை தடை பண்ணும், கலசரத்தை நடத்த விடாது அப்படிங்கிற அம்சம் போகுது. ஆனா நவாம்ச புள்ளி என்ன சொல்லுது? கல்யாணம் பண்ணலாம்னு சொல்லுது. ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய திருமண ஸ்தானத்துக்கு அதிபதி இந்த ஏழு லக்கணத்துக்கு எட்டுல இருக்கிறனால இந்த குருபகவானும் சனிபகவானும் இருக்கக்கூடிய காலகட்டத்துல கல்யாணத்தை நடத்துவதற்கு தடைகளை போடும். அது காரணம் என்ன? எதிர்பார்ப்பு. அந்த எதிர்பார்ப்பு மூலியமாவே சில தடைகள் ஏற்படும். ஆனா இந்த பெண்ணுக்கு எட்டாம் இடம் அப்படிங்கிற போது வக்கீல், நீதிபதி, போலீஸ், ராணுவம், C B C I D, cyber security system, அதே மாதிரி ஆட்டோ கேட், அந்த கேட் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அதே மாதிரி பிரச்சனைகளை தாங்கி இருக்கக்கூடிய அமைப்பு, அதே மாதிரி பாதுகாப்புத்துறை, இன்சூரன்ஸ் சம்பந்தப்பட்ட துறை, இதுல எல்லாம் வேலை பார்க்கக்கூடிய அமைப்புள்ள ஜாதகரா இருந்தார் அப்படின்னா இந்த ஜாதகருக்கு, இந்த பொண்ணுக்கு அந்த கல்யாணத்தை ஏற்படுத்தக்கூடிய காலகட்டமாக உருவாகும். சோ இந்த ஜாதக ரீதியா உங்களுக்கு தோசசாமிய பிரச்சனை நல்லா இருக்கு. ஜாதக ரீதியாக வரக்கூடிய கணவர் இன்சூரன்ஸ் துறையிலோ அதிகாரி லெவல்ல, அதாவது பிரச்சனையை தாங்கி இருக்கக்கூடிய ஜாதகத்தினுடைய அளவீடுகள் இருந்ததுன்னா அந்த ஜாதகர் சம்பந்தமான இடத்துல வேலை செஞ்சார்னா இந்த பெண்ணுக்கு இந்த திருமணத்தை நடத்தலாம். சரி, அப்படியே இருந்தாலும் இந்த அஸ்தம சந்திரன் நாலு முடிஞ்சு சித்திரை அப்படிங்கிற ஒன்னு ரெண்டு போகக்கூடிய காலகட்டம் வரைக்கும் பிரச்சனை இருக்கும். அதுக்கு பிறகு இந்த ஏழு லக்கணம் மாறிடும். அதனால இந்த ஜாதக ரீதியாக அந்த பெண்ணுக்கும் ஆணுக்கும் தோச சாமியா அளவு கரெக்டா இருந்து கல்யாணத்துக்கு உண்டான காலகட்டமாக இந்த ரெண்டு பேருக்கும் ஜாதக அமைப்பு இருக்கிறதுனால ஜாதகருக்கு கல்யாண காரியங்கள் செய்யக்கூடிய விஷயங்களில் ஜாதகங்கள் இரு ஜாதகங்களையும் முடிவெடுக்கக்கூடிய காலகட்டத்தை உருவாக்கிக் கொள்ளலாம். இந்த தோச சாமி அளவீடுகள் மட்டும் இந்த லக்கணத்துக்கு ஏழாம் இடத்துல அந்த கிரகம் இருக்கும்போது எதிர்பார்ப்பை குறைச்சுக்கணும். எதிர்பார்ப்ப கணவர் வீட்டார் குறைச்சு அந்த கணவர் வந்து பிரச்சனைகளோடு இருக்கக்கூடிய தொழில இருந்தாருன்னா இந்த பெண்ணை கல்யாணம் பண்ணி கொடுக்கறதுனால பாதிப்புகள் இருக்காது. ஏன்னா அந்த பிரச்சனையிலே இருக்கிறதுனால அதுவே அந்த கணவருக்கு பரிகாரமா மாறிடும். சரி, அப்படி இந்த ஜாதக அமைப்பு தோச சாமியத்தினுடைய அளவு சரியா இருக்கிறதுனால இந்த ஜாதகருக்கு கல்யாண விஷயங்கள் இந்த காலகட்டத்தில் செய்யலாம் அப்படிங்கிறத ஜாதகருக்கு உணர்த்தி சொல்லப்பட்டது. இந்த தோச சாமியின் அளவுகளை யாருனாலும் போட்டு பார்க்கலாம் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்காகத்தான் இந்த கணிதத்தை சொன்னோம். அதனால இது ஒரு பகுதி. கல்யாணம் செய்யறதுல தோஷம் ரெண்டு பேருக்கு எவ்வளவு அளவீடுகள் இருக்கு அப்படிங்கிறத கணிப்பதற்காகத்தான் இந்த தோச சாமி அளவை நம்ம சொல்லியிருக்கோம். இது போன்ற ஆய்வுகளை இன்னொரு ஜாதக ஆய்வோடு உங்களை சந்திக்கும் வரை விடைபெற்றுக் கொள்வது எஸ் சோமசுந்தரமூர்த்தி, திருச்சியிலிருந்து. நன்றி, வணக்கம்.